இந்த இஸ்லாமியர்கள்ல இடைக்காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காதங்களிலிருந்து, அதற்கு பிறகு உமையாக்கள் கலிஃபாக்களுடைய காலத்திலையும் சரி, இன்னைக்கு மருத்துவத்துல கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு வருடங்களாக தலை சிறந்து விளங்கிய யூனானி மருத்துவ முறை, அது போலதான் உளவியல்லையும் இல்முன் நப்சுல் இஸ்லாமியா, இல்முன் நப்சு இஸ்லாமியா, அதாவது உளவியல் என்ற வார்த்தைக்கு அரபில இல்முன் நப்ஸ், நப்ச பற்றி படிக்கப்படுகிறது. நப்சுனா நம்முடைய ஆழ்மனத்தை தான் நப்சுன்னு சொல்லுவாங்க. நப்சத்தான் ஆழ்மனத்தை நப்சுன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை இடைக்காலத்துல சொல்லப்பட்ட அறிஞர்கள், அப்புறம் நவீன ஆரம்பத்துல மனதை பத்தி உள்ளத்தை பத்தி உள்ள படிப்பு தான் உளவியலாக இருந்தது. பிற்காலத்துல அறிவியல் வளர்ந்த பிறகு நூத்துக்கு நூறு உளவியல் என்பது நடத்தை சார்ந்த அறிவியலாக மாறிவிட்டது. நவீன அறிவியல்ல நடத்தைக்கு சார்ந்த விஷயங்களுக்கு தாண்டி, அறிவியல் விஷயங்களுக்கு தாண்டி நவீன உளவியல்ல உளவியல் வல்லுநர்கள் அதிகமாக பேசுவதில்லை. நவீன உளவியல்னா கிட்டத்தட்ட பத்து இருபது முப்பது வருடங்களுக்குள்ள சிக்மாய்டு ஃப்ராய்டு போன்றவர்கள் பேசின அளவு கூட பேசுவது. இன்னைக்கு நிறைய பேருக்கு உளவியல் படிப்பு என்பது என்ன, அதுல என்ன விஷயங்கள் சொல்லப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உளவியல் மேல நிறைய பேருக்கு ஐயப்பாடுகள் இருக்கு, ஒரு சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு பதிலாகத்தான் இன்னும் ஆழமாக உளவியல் சார்ந்த கருத்துக்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும் என்பதற்காகத்தான் இந்த இஸ்லாமிய உளவியல் என்ற பாடத்தை நம்ம தொகுத்தோம். இந்த பாடத்தை தொகுத்ததுக்கு ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்ல, என்னுடைய ஆயுள் காலத்துல பெரும்பாலான பகுதிகளை இந்த பாடத்திட்டத்துல தொகுத்தது. இப்ப நான் தொகுத்த இந்த பாடத்திட்டங்கள் இருக்கு பாருங்களே, உலகத்தில் எந்த பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் இப்படிப்பட்ட பாடத்திட்டத்தை நீங்க பார்க்க முடியாது. இதை வெற்றியோட சிறப்போட முதல் வருடம் கடந்த பேட்சில முடிச்சிட்டு இப்ப இரண்டாவது வருடத்துல நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கோம். அதாவது நம்மளுடைய உளவியல்ல, இஸ்லாமிய உளவியல்ல நூத்துக்கு நூறு குரான் ஹதீஸுடைய கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடிய உளவியல் இது. அதிகமாக குரானுடைய ஆதாரங்களை தான் இதுல நம்ம அதிகமாக எடுத்து சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய விஷயம். அதுக்கு பிறகு உள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே நம்ம ஒரு மாடலா தான் பார்க்கிறோம், ஒரு மாதிரியா தான் பார்க்கிறோமே தவிர அதை நூற்றுக்கு நூறு பின்பற்ற வேண்டும் என்பதை நம்ம சொல்லல. உதாரணமாக இடைக்காலத்துல வாழ்ந்த ஒரு நபர் இமாம் கஸ்ஸாலி, அவரை மேலை நாட்டினரே அல் கஸ்ஸால் அப்படிம்பாங்க. அவரு சொன்ன நப்சு தசி தசிக்கத்து நப்சு, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது, பியூரிபிகேஷன் ஆஃப் செல்ஃப் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நம்மளுடைய கிளாஸ்ல முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்கிறாங்க. அது முஸ்லீம்ல நிறைய பேருக்கு அறிவியல் அரபி வார்த்தைகளுடைய அர்த்தம் தெரியாது. அதற்காக ஒவ்வொரு விஷயமும் நம்ம என்ன சொல்றோம்னா அரபியில அந்த வார்த்தைகள் சொல்லிட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன சொல்றோம்னா இங்கிலீஷ்ல அதோடைய வார்த்தையை சொல்றோம். இன்கேஸ் உங்களுக்கு நான் அரபியில சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தெரியலனா புரியலனா நீங்க உடனே சாட் பாக்ஸ்ல அந்த வார்த்தைகளை போடுங்க. உடனே அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த உளவியல் ரீதியான விஷயங்களை இல்முன் நப்சுன்னு சொல்லுவாங்க. நப்சுனா ஆழம், ஆள் மனது. நப்சுன் என்ற வார்த்தை நான் எங்கெங்கெல்லாம் சொல்லணும் அங்கெல்லாம் நீங்க சொல்லுங்க ஆள் மனசு. நான் நப்சுன் என்ற வார்த்தைகளை நான் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றேனோ அதை வந்து நீங்க என்ன நினைக்கணும், ஆள் மனசு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து புரிஞ்சுங்க. ஆள் மனது, ஆள் மனசு, ஆள் மனசு. நப்சு என்ற வார்த்தைனா ஆள் மனசு. சோ இல்முன் நப்சு அல் இஸ்லாமிய அப்படின்னா ஆழ்ந்த மனசை பத்தி உள்ள படிப்பு, ஒரு அறிவியல். Study of inner self, study of inner self அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி இஸ்லாமிய நம்ம நம்மனா யாரு? செல்ஃப், இந்த ஹோல் செல்ஃப், நம்ம நம்ம பத்தி படிக்கக்கூடிய படிப்பு, ஆத்மாவை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடத்துல உளவியல் சொல்லும் பொழுது ஆத்மாவை பற்றிய படிப்பு, ஆவியை பற்றிய படிப்பு, மனதை பற்றிய படிப்பு, ஸ்பிரிட் பற்றிய படிப்பு, இப்படி எல்லாமே சொல்லிட்டு என்னன்னா கடைசியில அப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாமே வந்து என்ன செஞ்சுட்டாங்க நிறைய பேரு காலப்போக்கில் அறிவியல் வளர்ந்த பிறகு அறிவியலுக்கான ரீதியில அது வரலன்னு சொல்லிட்டு உடனே அப்ஜெக்டிவ் ரிலேட்டடான விஷயங்களை மட்டும் தான் கவனம் செலுத்துறாங்க. நான் கடந்த கிளாஸ்ல சொல்லியிருந்தேன், ரெண்டு விஷயம் இருக்கு, சப்ஜெக்டிவ் ஒன்னொன்னு அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ் என்பது புறம் ரீதியானது, அது அறிவியல் பூர்ணாகமா மட்டும்தான் அதை பார்க்க முடியும். இறைவனை பார்க்க எல்லாரும் பார்க்க முடியாது, புற ரீதியாக இறைவனை பார்க்க முடியாது. பட் சப்ஜெக்டிவ் அக ரீதியாக ஆள் மனசு ரீதியாக நாம் வல்ல இறைவனை பார்க்க முடியும், உணர முடியும். சோ அதெல்லாம் சப்ஜெக்டிவ். அப்புறம் மன அழுத்தம் என்பதை புற ரீதியாக பிஹேவியர்ல இருந்து தெரிஞ்சு கொள்ளலாமே தவிர மனதுல உள்ளதை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியாது. ஒருத்தர் சோகமா இருக்காரா, சிரிச்சுட்டு இருக்காரா, அப்ப ஆள் மனசுல உள்ள அன்கான்சியஸ் மைண்ட்ல உள்ள விஷயம். நப்சன் என்ற வார்த்தையில சொன்னா திரும்ப உணர்ந்தர சொல்லுங்க, ஆங்கிலத்துல சொல்லணும்னா அன்கான்சியஸ் மைண்ட், ஆழ்ந்த மனசு, அதுதான் அன்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க.